வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, காலையிலிருந்தே உன்னோடு உன் அப்பன் பேச காத்து கொண்டிருக்கிறேன். அதுவும் உன்னுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றை உனக்கு தீர்த்து கொடுப்பதற்காக. என் குழந்தையே, இந்த கந்தன் ஒரு பெண்ணின் மூலமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் இன்று தீரப்போகிறது என்ற சந்தோஷமான செய்தியை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த பெண் யார்? இந்த பெண்ணுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் எதற்காக இவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்கான காரணங்களை எல்லாம் உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் எதற்கும் இனிமேல் கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உன் அப்பன் முருகன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனதாகிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கந்தனை மனதால் நினைக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குமே இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டங்களையும் சரியாக கொடுக்கும் அல்லவா? உன்னை என்றுமே நான் என் வசமாக்கிவிட எண்ணுவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை பற்றி உன்னை விட நான் தான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு தர வேண்டிய எந்த ஒரு உண்மைகளையும் நான் அவ்வளவு எளிதில் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று பயன்படுத்தி உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நான் எப்பொழுதுமே உனக்கே உனக்கென்று கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே கந்தன் உனக்கு அதை தருபவன் அல்லவா? உனக்கான நேரத்தை இன்று நீ யோசிக்கின்ற ஒரு விஷயத்தை, நீண்ட காலமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனையை இன்று ஒரு பெண் உனக்கு தீர்த்து கொடுக்க போகிறாள் என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிட முடியுமா? தெளிவான ஒரு வெற்றியை உனக்கு நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் அப்பன் உனக்கு ஒரு நிறைவான நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைக்க நான் வந்திருக்கின்றேன்.
உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்க நினைத்த பல வெற்றிகள் உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுக்க போகிறது இந்த வாழ்க்கை. இனி எல்லாமுமாக என் பிள்ளைக்கு சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டும். எல்லாமுமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய வெற்றியை உறுதியோடு கொடுக்க வேண்டும். உனக்கான வெற்றி யார் கைகளில் இருக்கிறது, இந்த வெற்றியை யார் கொடுத்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய் என்பதனை எல்லாம் உன் அப்பன் நான் சரியாக புரிந்து கொண்டுதான் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அதை உனக்கே உனக்கென்று தெரியப்படுத்த நான் வந்திருக்கின்றேன். கந்தன் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்படு. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் இனி அத்தனை நிலையிலும் உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். இன்று இந்த விடியல் சரஸ்வதி பூஜை என்னுடைய விடியல் அல்லவா? எல்லோருமே என்னுடைய தாய்தான், எல்லோருமே என்னை வளர்த்தவர்கள்தான். அதனால் சரஸ்வதி தாயானவள் என்னுடைய தாய் போன்றவள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் தாயானவள் இன்று உன் இல்லத்திற்குள் வந்து இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனை, அது என்ன தெரியுமா என் குழந்தையை? உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய படிப்பு, அவர்களினுடைய ஞானம், இதுவெல்லாமுமே உனக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். எல்லா நிலையிலுமே நாம் அதிகமாக யோசிக்கின்ற விஷயம் இதுதான். அந்த விஷயத்திலேயே உனக்கு குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதனை தீர்த்து கொடுக்கும் நேரம் இது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரம் இந்த தாயின் அன்பை உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து கலங்காமல் உனக்கான நேரத்தை நான் உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய நேரம் இது என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதில் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய நம்பிக்கையை என்னவென்று என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த கந்தனுக்கு தெரியும் உன் வாழ்க்கை எதை நோக்கிய கவலைகளோடு பயணித்து கொண்டிருக்கிறது என்று. இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே கல்வியை நம் பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து விட்டோமானால், கல்வி செல்வத்தை கொடுத்து விட்டோமானால் பொருட்செல்வத்தை அவர்கள் இதை வைத்து ஈட்டி விடுவார்கள் என்பதுதானே நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது அஸ்திவாரத்திலேயே கை விழுந்து விட்டது என்றால், அஸ்திவாரமே உனக்கு ஆட்டம் கண்டு விட்டது என்றால் நிச்சயமாக அது உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் இந்த கந்தன் இன்று என் தாயானவளிடம் சொல்லி இருக்கின்றேன், என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குமாயின் அதை தீர்த்து கொடுக்க வேண்டும்.
நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த அறிவு நிலைத்திருக்க வேண்டும். கொஞ்சம் சுமாராக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அதை நல்லபடியாக தேர்ச்சி பெறுவதற்கான அறிவை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த கந்தன் பேசி இருக்கின்றேன். அதனால் நீ கலங்காதே. உன்னுடைய பிரச்சனைகள் எதுவென்றாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும். எல்லாவற்றிலுமே நீ உனக்கு வேண்டியதையும் நீ விரும்பியதையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்லி சொல்லி உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். அப்பன் முருகன் உனக்காக உன்னிடத்தில் முன் வந்து நிற்கும் நேரம் நீ உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட நிச்சயமாக தயாராகிவிடு. கந்தன் இன்று உன்னோடு இது போன்ற ஒரு சூழ்நிலையில் பேசுவதற்கு காரணமே என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்கிறாய் என்பதுதான். எதையுமே தாண்டி நாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இனி நிச்சயமாக எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் இந்த கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிலைத்திருந்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும். இனி என்றுமே இந்த கந்தன் உனக்காக உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னை பேரானந்தப்படுத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பனிடத்திலிருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பது உன் மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதை நீ இனிமேலாவது சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்கு. உனக்கு என்னாலும் வெற்றி என்ற ஒன்றை நான் உறுதி செய்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். சரி, இதனை தனிமையில் ஏன் கேட்கச் சொல்கின்றேன்? உன் பிள்ளைகள் படிக்கிறார்களோ இல்லையோ, அவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்ற சில மனிதர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். இவர்களினுடைய பொறாமை எண்ணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இந்த கந்தன் உன் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் தீர்த்துவிடத்தான் நான் முன்னே வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த விஷயம் இனி ஒவ்வொன்றும் உன்னை அதிசயப்படுத்தும் பொழுது என் பிள்ளை நீ காண்கின்ற எல்லா நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை காத்திட உன் அப்பன் நான் வந்துவிட்ட இந்த நேரங்கள் இனி நிச்சயமாக உனக்கு வெற்றியை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி எப்பொழுதும் உன் நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்துவதில் தயாராக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காது நின்றால் கந்தன் இன்று உனக்கு தரக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். அப்பன் முருகன் நான் இன்று உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்திவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்கும் தயங்காது நின்றால் உன்னை தேடி நான் வருவதை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். கந்தனுக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பது. அப்பனுக்கு தெரியும் உன் வாழ்க்கை எதை நோக்கி உனக்கு பயணம் செய்ய தொடங்குகிறது என்று. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.